இதானே சாப்பிட்டேன்.
சாய
யார்கிட்ட போய் சொல்லு, டைவர்ட் பண்ணாரு. என்ன நான் கிறுக்கு போயிடா? சாப்பிட்டியா?
அப்படி சொல்லி விடுங்க அவர்கிட்ட.
காலையில சாப்பிட்டா? கரெக்டா போய் சொல்லு. போய் சொல்ல முடியலையா?
ம்
சரி விடு.
நீங்க சொல்லி பாருங்க, நாங்க சொன்னா கேட்க மாட்டாங்க.
யார் நாளைக்கு அவர் கூப்பிடுறதுங்க. நாளைக்கு எனக்கு சொல்ல ஒரு ஆள் யாராவது வேலைக்கு வந்தாலும் உடனே தொலைச்சிட்டு வந்தாரு. வா வாமா, சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட சொல்லுமா. சொல்லு. சோறு தின்னியா? காலையில சோறு தின்னா? காலையில தின்னா பொறிக்கல. ஆமா, நீ பட்டினி கிடந்து வேலை செய்யுது இந்த பஞ்சாயத்து தூக்கி நடத்தண்டாம், புரியலையா? பட்டினி கிடந்து வேலை செய்யுது இந்த பஞ்சாயத்து வேலை தூக்கி நடத்தண்டாம். ஆனா நீ ஏதாவது வேலை வேற வேலைன்னு பாத்துக்க போயிட்டு போ. போ. இது யாரு காரணம்னு எனக்கு சொல்லணும். உங்களை ஏற்றவே மாட்டேன் நான். இதுக்கு யார் காரணம்னு நீங்க யாரும் சொல்லு வர உங்களை யாரும் ஏற்ற மாட்டேன். போ வா வா.
நண்பருங்க
வீட்டுல கொண்டு வந்தியா? சரி, வீட்டுல இருந்து சாப்பிட்டுக்கேன்னு.
கொஞ்சம் பாருங்க.
சரிதானே?
எடுத்து வச்சிருக்கோன்னு சொல்லுதுகளா?
வேற யாரு? வேற யாரு? முதல்ல அதே கேஸ் தானே? முதல்ல அதே கேஸ் தானே? எடுத்து எடுத்து நீ வரத்து கொண்டு போண்டான். மாட்ட எடுத்து வைக்க சாப்பிட்டேன்னு கேட்டேன். சாப்பிட்டியா? உங்க சீ மத்தத்தை ஏன்ட காணிக்க கூடாது. நான் பாவம் பார்த்து அவங்களால வேலைக்கு வச்சிருக்கேன், புரிஞ்சுதா? ஒரு வீட்டுல ஒரு குடும்பம் நடக்க மாட்டேன் வச்சிருந்தா நீங்க ரொம்ப திமிரு காணிச்சிட்டு இருக்கீங்க. பட்டு எடுத்துட்டு பட்டு உங்களுக்கு பட்டு கொடுக்கலையாமா? பட்டு கொடுத்துட்டு வரலையா? அங்கிட்டு பார்த்துட்டு
நீங்க போங்க, ஆளை கூட்டத்தில் நீங்க போங்க, எல்லாம் கலைஞ்சு போங்க.
மூணு சாப்பிடாம காட்டிலே இருந்து ஒரு பொம்பளை சாப்பிட்டாங்க. நான் எனக்கு சும்மா இல்லை.
ஆளு கிட்ட எல்லாரும் விட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்காரு
நான் இவ்வளவு ஆளும் வேலைக்கு வரக்கூடாது.
நாளைக்கு கவுன்சிலர் எல்லாரும் போய் உட்காருவோம் பஞ்சாயத்துல.
ஆம்பளை ஆளும் உள்ள வேலைக்கு வரக்கூடாது. நம்ம ஏதோ ஒரு பொம்பளைக்கு சாப்பிட்டா இது யாருக்கு வேலைக்கு வரக்கூடாது? இது என்னன்னு எனக்கு தெரியணும்.
சார். தனியா கூட்டு தனியா ரூம்ல கூட்டு வச்சு பேச, பப்ளிக் எல்லாரும் பாத்துட்டு இருக்கா.
இன்னைக்குள்ள மேட்டர்னு பார்க்கட்டும். இல்ல என்ன மேட்டர்னு எனக்கு தெரியணும், புரியுதா? உங்களை என்ன வேலைக்கு எடுக்க மாட்டேன். நீ யாரையும் அலோவ் பண்ண நினைச்சுக்க, நீ வீட்டுக்கு போயிடு.
சும்மா பேசிட்டு இருக்காரு.
யார் சொல்லி கொடுத்ததான?
யாரும் சொல்லட்டு, ஒரு ஆளு சாப்பிட சாப்பிடாத அவரோட விருப்பம். யாரும் சாப்பிடலன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவாளா? இது இவ்வளவு பேருக்கு பப்ளிக் இவ்வளவு பேருக்கு மத்தியில வச்சா இவங்களை எல்லாம் எப்படி கிராஸ் எடுக்கணும்?
நாளை கவுன்சிலர் எல்லாரும் உட்காருவோம் பஞ்சாயத்துல.
ம் இல்ல ஒரு கணக்கு மாதிரி வேண்டாமா?
கைமாறு வச்சு பார்த்துட்டு எங்களை வச்சு டிஸ்போஸ் பண்ணி ஏன்னா வேற யாரும் அங்க வேலைக்கு விடக்கூடாது.
ம்
குறை
எப்படமா இருக்கு அவங்க கஷ்டப்பட்டு வாழ தோசைக்காம
ம்
இவங்க ஒரு மனு கொடுப்போம். நம்ம கவுன்சிலர் எல்லாரும் சேர்ந்து எழுதி கொடுப்போம்.
இது சரியில்லை இல்ல.
முதல் முகாமில் நான் பார்க்கும்போது அவ்வளவு வரம் நல்லா ட்ரெஸ் போட்டு வந்திருக்காங்க.
சரி சார், எல்லாம் சரிதான் சார்.
சரியா?
இவங்க நம்ம ஆபீஸ் ஸ்டாஃப், நமக்குள்ள ஒரு நமக்குள்ள ஒரு இது அண்டர்ஸ்டாண்டிங்.
இங்க காட்டப்படாதுன்னு சொல்லலாம். இங்க காட்டப்படாது இல்ல?
இங்க நம்மளும் இதை வச்சு அவங்க காணிச்சான்னு சொல்லி நம்மளும் காணிச்சா நமக்கு அவங்களுக்கு என்ன சார் வித்தியாசம்?
சரி, அப்படி இல்லையா? அப்படி தெரிஞ்சுதான் போயிட்டு இருக்கேன்னு சொல்லலாம். யார் யார் இது பண்ணான்னு தெரியல.
போயாச்சுன்னா நாளை ஏற்கனவே நாடும்.
இவ்வளவு பேர் பப்ளிக் இருக்காங்க, அவங்க மத்தியில வச்சு நம்ம சொல்ல சரியா சார்? ம்?
நீங்க சொல்லி இந்த ஆபீஸ் உள்ள வந்து இவியல எல்லாம் இயக்க ஒரு ஆள் இருக்குல்ல, அது யாரும் நமக்கு இல்ல. எனக்கு ஏ- இல்ல இல்ல எனக்கு இல்ல சரி, ஏ, அது நஷ்டமோ லாபமோ, ஆனா இந்த ஆபீஸ் இவ்வளவு இவ்வளவு கதை நைட்டு வாட்ஸ்அப்ல மெசேஜ் போயிருக்கு.
அது ஆபீஸ்ல வச்சுல பேசணும், அது ஆபீஸ்ல வச்சுல பேசணும். அவர் ஒரு விருப்பம். நான் என்ன சொல்றேன்னா, அதனால இப்ப யாருக்கு நஷ்டம் இல்லை, அவ வயித்துக்கு நஷ்டம். இவ்வளவு பேருக்கு மத்தியில வச்சு இந்த சூப்பர் வந்துட்டு
அது அது வரல. ஏன் தெரியுமா? ஆபீஸ் உள்ள ஈஓ எத்தனை ஈஓ இருக்காங்க, ஈஓ எத்தனை இருக்காங்க கேளுங்க.
சரி இருந்துட்டு போட்டு இப்போ எனக்கிட்ட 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 ஆபீஸ்ல
போய் உட்காருவானே கவுன்சிலர் எல்லாரும் பஞ்சாயத்துல உட்காருவோம்.
ஈஓ எத்தனை இருக்காங்க கேளுங்க கண்டிப்பா. ஆமா ஆமா பதினஞ்சு.
இல்லைன்னா ஃபார்ம் எழுதுங்க, மனு கொடுப்போம்.
இது இத்தனை பேருக்கு மத்தியில வச்சு மூணாவது நபர் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் மத்தியில வச்சு இவங்களை எல்லாம் இப்படி கேட்கணுமா?
நமக்கு கலெக்டர் மனு கொடுப்போம். கலெக்டர் நம்ம ஒரு மனு கொடுப்போம். எடுங்க பஞ்சாயத்து.
இப்படி கேட்கணுமா? எத்தனை பேர் வீடியோ எடுத்துட்டு இருக்கா தெரியுமா? வா போன உரிமையில பேசுறது.
சரி, வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் நீ சொன்னியா? நீ என்ன சொல்ல? என்ன சொல்ல?